வருவாங்க. இங்கே தான் அப்படியே இங்கே நிப்பாட்டுங்க. கொஞ்சம் போங்க.
தலைவரே, காலனி வரைக்கும் போகணும் தலைவரே.
சரி சரி, போயிட்டு போயிட்டு வரப்போ கூப்பிட்டு போகிறோம். நீங்கள்
நான் இங்கே நிற்கவா?
ஆ, நீங்களும் நில்லுங்க.
சரிங்க தலைவரே, ஓகே, thank you.
Right right.
போயிட்டு வாங்க தலைவரே, சீக்கிரம்.
சரி. போயிட்டு வாங்க.
உள்ள போகணுமா?
ஆ, நாங்கள் திருநெடுங்குளங்கிற அந்த சாமி இருக்குல்ல, நெடுங்குளநாதர் சொல்லுவாங்கள்ல, அதில் போனால் எப்படி இது வந்துடும், வாழவந்தான் கோட்டை.
ஆ.
இங்கிட்டு போகுமா சாமி கோயிலுக்கு?
ஆ, போகலாம் போகலாம்.
ஆ, போயிட்டு வாங்க.
மேலே நீ எப்படி இறங்குறியா?
ஆ.
நான் மத்தியானம் போயிட்டு வந்துட்டேன். நீ பார்க்கணுன்னா பாரு.
ஹாய், இதுதான் எங்கள் அப்பா ஊர். இன்றைக்கி திருவிழா, அதுக்காக வந்திருக்கோம். இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக கெடா வெட்டுவாங்க. சாயங்காலமே இந்த கோயிலை வெட்டிட்டாங்க. இது என்ன கோயில்னு எங்கள் அப்பா இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுவார். எப்போதும் சாயங்காலமே வந்துடுவோம். இன்றைக்கி ஆஃபீஸ் ஒர்க் இருக்கிறதுனால வரல. நைட்டும் கெடா வெட்டுவாங்க. நைட்டு ஃபுல்லாக முடிச்சு தான் இருக்கும், ஜாலியாக இருக்கும். இது என்ன கோயில்ப்பா?
இதுதான் ஐயனார் கோயில். இந்த கோயில்
ம்.
காடை ஐயனார் காமாட்சி அம்மன் கோயில் இருக்குது. அந்த எதிர்த்து இருக்கிறது காமாட்சி அம்மன் கோயில்.
இங்கே. ஆ.
அது ஐயனார் கோயில், காமாட்சி அம்மன் கோயில்.
ம்.
இது ரெண்டும் சப்பானி கருப்பு கோயில்.
இந்த இங்கே
இங்கே தான் கடா வெட்டுவாங்க.
இந்த கோவிலில் சாயங்காலம் தாங்க கெடா வெட்டி சாமி கும்பிடுவாங்க. இப்போ வந்து இன்னொரு கோவில் இருக்கும், அங்கே தான் வந்து நைட்டெல்லாம் சாமி கும்பிடுவாங்க. நாங்கள் ஆஃபீஸ் இருந்ததுனால லேட்டாக தான் போனோம். சரி நைட்டு கெடா வெட்ட பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு பாட்டி மட்டும் தனியாக சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ஐயோ தனியாக இருட்டில் வந்திருக்காங்களேன்னு சொல்லிட்டு பத்திரமா போயிடுவீங்களா பாட்டி அப்படின்றதுக்காக கேட்குறதுக்காக போயிட்டுருந்தோம். அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது தான் தெரியுது, நீங்கள் எந்த ஊர் எப்படி எப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது தான் தெரியுது, கடைசியில் அவங்க எங்கள் சொந்தக்காரவங்க தானாம். இவங்களும் வேறு ஊர் தான், அந்த திருவிழாக்காக வந்திருக்காங்க. அப்போ தான் பேசும்போது தான் தெரியுது இவங்களாம் சொந்தக்காரங்கன்னு. நிறைய பேர் வந்து வேறு வேறு ஊர்லேருந்து தான் வந்திருக்கிறாங்க. யாருமே அங்கே இருக்கிறவங்க அந்த ஊர் மக்கள் கம்மி தான். ஸோ இந்த மாதிரி திருவிழான்னு வைக்கும் போது எல்லோரும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. இது நல்லா இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒரு 4-5 வருஷமாக திருவிழா வைக்கலை,
இருக்காங்களா?
இல்லை, இறந்துட்டாங்க.
அதனால் கேப் விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் இப்போ தான் போகிறோம்.
கிளியூராங்க.
ஆ, கிளியூர்.
இந்த கிட்டத்தில் இருந்துட்டாங்க. மகமாயி தான் எங்கள் அத்தை.
ஓ ஆ ஆ.
என் தங்கச்சியை பூதநகரில் கொடுத்துருக்கு.
ஆமாம், பூதநகர்.
ஆ.
பூதநகரில் அத்தையெல்லாம் இருக்காங்க.
ஆ, கொடுத்தது தான், ஒன்றும் இல்லைன்னாலும்.
ஆ ஆ.
அது
தம்பி வீடு அங்கே தானே?
என் வீடு. நாங்கள் மிஷின் வச்சுருக்கோம்.
சிலையெல்லாம் இல்லை,
சிலையெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ.
அப்படிதான் பிளெயினாக தான் இருப்பாங்க.
இந்த விளக்கு
இப்போ நீ எடுத்ததா?
நான் இப்போ எடுக்கிறேன், வீடியோ எடுத்துகிட்ருக்கேன்.
இது வந்து ஒன்று உள்ளுக்கு யாரோ அடக்கம் இருக்காங்களா எப்படின்னு தெரியல.
எதுவுமே இல்லை இல்லைப்பா.
அது பரம்பரை பரம்பரையாக அப்படியே நம்ம இதை சாமியை நம்ம இது பண்ணிகிட்டு இருக்கோம்.
அந்த மாலை மட்டும் போடுவாங்க.
பட்டவன்னு பேர்.
பட்டவன்.
பட்டவன்னா தமிழில் வந்து மூதாதையர்னு அர்த்தம்.
சோறுனா என்னன்னு சொல்லு. காலையில் கெடா வெட்டி சொல்லுப்பா.
காலம்பரை கோயிலுக்கு ஊர் கோயில் கிடா வெட்டுவாங்க. அந்த கிடா வெட்டுற ரத்தத்தை கோயிலே பொங்கல் வச்சு அந்த பொங்கலில் அந்த ரத்தத்தை பிசைஞ்சு அந்த ஊர் பூசாரி அதை எடுத்துக்கிட்டு போய் ஒரு காட்டில் மேலே எரிவாங்க. மேலே எரியிற சாதம் வந்து கீழே வராது.
அது சாமி சாப்பிட்ற மாதிரியா?
அது சாமி சாப்பிட்ற மாதிரி.
அதுதான் எரி சோறாம்.
அதான் எரி சோறும்பாங்க. அது முடிச்சுட்டு வந்துட்டு தான் இது சாமி கும்பிடுவாங்க. சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அருவாள் இருக்கும். அந்த அருவா மேலே ஏறி குறி சொல்லுவார். அந்த யார் யார் அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லா கேள்விக்கும் எத்தனை பேர் கேள்வி கேட்டாலும் அந்த அருவா அந்த கிடா வெட்டுற அருவா தான் எவ்வளோ ஷார்ப்பாக வெட்டுவாங்க. என்ன அந்த அருவாவில் வெறுங்காலில் ஏறி நின்றுக்கிட்டு.
அது எத்தனை மணிக்குப்பா பார்க்க முடியுமா இப்போ?
ஒரு அந்த இது எரிசோறு எரிஞ்சிட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தீபார்த்தனை முடிஞ்ச பிற்பாடு மேலே ஏறி குதிப்பார்.
அது மேலே நிற்பார், அருவாள் மேலே.
குதிச்சுக்கிட்டு இப்போ சாமி வந்து யார் யார் என்னென்ன கேள்வி கேட்குறாங்களோ அவ்வளோ கேள்விக்கும் பதில் சொல்லுவார். ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகும்.
முடிஞ்சால் காலைல அதை கவர் பண்ணி பார்ப்போம்.
அதுக்கப்புறமா தான் இது பண்ணுவாங்க. அதான் கடைசி இது. நல்லா பெருசாக வந்து கூந்தல் பனை.
என்ன மரம்? கூந்தல் பனை ஹைட்டாக வராதோ?
பயங்கரமாக பெருசாக வரும்.
இவ்வளோண்டுல இலை வந்துருச்சு.
இப்போ தான் கண்ணு அது. பெரிய பெரிய மரமெல்லாம் நின்று எல்லாம் இதாகிடுச்சு, பட்டு இதாகி இப்போ புதுசாக இப்போ அதோட இது வருது. அது பாட்டுக்கு பெருசாக நிற்கும்.
இதுக்கு தண்ணி எல்லாம் வேணாமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை, அது பாட்டுக்கு வளரும்.
Government school.
படிக்கிறாங்கன்னு தெரியல. முன்னாடி 10 பேர் பிள்ளைங்க படிச்சுட்டு இருந்துச்சுங்க. இப்போ இருக்கா என்னன்னு தெரியல.
இதாங்க தேவராயநேரி ஊர். நைட்டு ஃபுல்லாக கிடா வெட்டுவாங்க. கோவில்லேருந்து சாமி புறப்பட்டோடனே தெரு தெருவாக சாமியில் தூக்கிட்டு வருவாங்க. வீட்டு வாசலில் ஒரு ஒரு கிடாவாக வெட்டுவாங்க. கரகாட்டம் அதெல்லாம் கூட நடக்கும். இப்போ நடக்குதான்னு தெரில.
வந்து பர்மிஷன் போலீஸில் வந்து இந்த கரகாட்டம் அந்த இதெல்லாம்
வைக்கலையா?
இல்லை. இதுதான் கோயில்.
இதுதான் கோயில். என்ன சாமிப்பா?
கருப்பு சாமி.
கருப்பு சாமி கோயில்.
இப்படி பாட்டுங்க.
தனியாக ஊருக்கு கொண்டு வந்து தனியாக வைப்பாங்க.
ம். இதாங்க கோயில். இது கருப்புசாமி கோயில். இங்கே பின்னாடி சமைச்சிட்டு இருக்காங்க.
கிடா வெட்டிட்டு இருப்பாங்க.
ம். சாயங்காலம் வெட்டின கிடாவா?
இல்லை, ஆமாம், மத்தியானம் சமைச்சு சாப்பிட்ருப்பாங்க.
ம்.
இதுதான் வாகனம்.
ம்.
அந்த ஊர் இதுதான் ஊரை சுற்றி பாதுகாப்பு கொடுக்குறது.
ம். யார் இவரா?
அந்த ஆமாம், இது மேலே தான், இந்த குதிரை மேலே தான் கருப்பு சாமி ஏறி
ம்.
டெய்லி நைட்டில் பாதுகாப்பு கொடுப்பார். அதுக்காக தான் இந்த கருப்பு சாமி.
ம். ம். கருப்புசாமி.
ம்
இது என்ன தனித்தனியாக ஊரில் பொங்கல் வச்சுருப்பாங்களா?
ம் ம் அதான் அந்த மக்கள் இது ஊர். அது பூசாரி சங்கத்தில் சேருங்க. ஆ ஆ சேர்ந்து வாங்கிட்டு.
இது பாருங்க, கோவில்லே உரல் அட்டாச் ஆகிருக்கு.
இதெல்லாம் எப்போ வச்சது
இதில் உலக்கை இருக்குது. இதில் வந்து வெங்காயத்தை வந்து இடித்து வச்சுருக்காங்க.
இது?
நல்லா இருக்குல்ல?
சாமி உள்ள போயிருக்கு,
இந்த உலக்கையை
ஆ
திருப்பதி வரும்.
வந்து இந்த உரல்ல வச்சு
கிடா வெட்டி
எரிசோறு இந்த சாத்திரம் தான் எரியுதுதா?
இடித்து வச்சுருக்காங்க.
அது தனியாக வச்சிருக்கோம். காவல் தனியாக அங்கே வச்சிருக்கோம். சோறு வெந்துட்டு இருக்கு.
அதை நீங்கள் தனியாக பொங்க நீங்கள் வச்சுருதா அது?
நாங்கள் வச்சிருவோம்.
ஆ ஆ சரி.
ரத்தத்தை வச்சு வச்சிருப்போம். காவு வீட்டுக்கு போவோம். அது சோறு ஆக்கி கிடா வெட்டி ஆக்கி சாமி கும்பிட்டு தான் வருவோம்.
இது வந்து காலம்பரை அவங்க அதை வச்ச போது காலம்பரை எடுத்துகிட்டு போயிடுவாங்களா?
இது கிராமத்து இங்கே உள்ளூர். இப்போ சாமி கும்பிட வரோம். போய் காவு எடுத்து சாமி ஆடுவோம் சொல்லுவோம். சரி சொல்லுவோம்.
ஆமாம், சொல்லுவாங்க.
60 இன்னைக்கு சொல்லுவோம்.
ஆமாம், எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
அப்போ தான் எடுத்துட்டு போவாங்க. சாமி
அப்போ தான் சாமி கும்பிட்டுட்டு எடுத்துகிட்டு போவாங்க.
எடுத்துட்டு போயிடுவாங்க.
ம் ம். இந்த வெளியூர் பூசாரி, உள்ளூர் ஆளுங்க. ஒரு ஒரு வீட்லேயும் இது மாதிரி நின்னு நம்ம எப்படி போகணும்?
இந்த சாமி இந்த ஊர்வலம் கிளம்பிட்டாங்க. இந்த சாமி வந்துட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு ஒரு தெருலேயே வரிசையாக வருவாங்க.
வீட்டுக்கு வீடு நின்று சாமி கடை வைப்பாங்க.
ம்.
தலையில் மஞ்சள் தண்ணி தெளித்து உத்தரவு.
இப்போ கெடா வெட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா?
ஆ, ஸ்டார்ட் பண்ணி எல்லாம் போயிட்டு இருக்குது.
ஆ ஆ. இங்கே கெடா வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வரிசையாக ஒரு ஒரு வீடாக வெட்டிட்டு வருவாங்களாம்.
ஊர்
குளத்துல சுத்தமாக தண்ணி இல்லையா? சுத்தமாக தண்ணி இல்லைங்க. முன்னாடி இருக்கும். ட்ரையாக இருக்கு.
அப்புறம் வந்து பேசுவோம்.
அந்த பாட்டி
அந்த பாட்டி
எங்கே இங்கே இருக்காங்களா?
இங்கே தான் இருப்பாங்க.
இதாங்க ஊர். இதான் வீட்டுக்கு வீடு வாசலில் கோலம் போட்டிருக்காங்க. இதான் எங்கள் பாட்டி வீடு. இங்கே தான் சின்ன பிள்ளையில வந்து ஸ்டே பண்ணிவிட்டு திருவிழா முடிச்சுட்டு போவோம்.
இந்த அங்கே இருக்க கோவில். இதான் கோவில்.
வாங்க வாங்க மைனர், வாங்க மைனரு. வாங்க உள்ளுக்கு வாங்க. ஏன் கண்ணு நின்னுக்கிட்டு?
இந்த
அலசி அலசிட்டு வந்திருக்கேன்.
ஏன் அப்புறம் என்னப்பா தாத்தாவா? தாத்தா தெரியுதுல.
அந்த வீடுலாம் இடிச்சிட்டேன்.
மலர் ஏன் எங்கே போயிருச்சா? மலர் இல்லையா?
மலர் அமெரிக்கா போயிருக்கு. பெரிய பொண்ணு அங்கே இருக்கு. ஆமாம், அங்கே போயிருக்கு. வந்துடும் ஒரு 6 மாசத்துல, 6 மாசத்துல வந்துடும்.
சாப்பிட போகிறோம். கட்டா. அது வரேன்.
சாப்பிட்றது இல்லை.
சாப்பிட்றது சாப்பிட்றது நான் தான் தருவேன். ரெண்டு இட்லி மட்டும். உட்கார். உட்கார், ரெண்டே இட்லி. உட்கார்.
விட்டுட்டேன்.
தண்ணி தண்ணி பாட்டில் வச்சியா? இன்னும் கொஞ்சம் கறி வைமா. இதெல்லாம் கம்மியாக இருக்கு.
கூப்பிடு பாப்பா, கூப்பிடு.
வா வா வா, உட்கார்.
கூப்பிடு பாப்பா, கூப்பிடு.
ஐயோ, போதும் போதும், சாப்பிடுங்க.
ஆ, பரவாயில்ல.
கை வா வா.
கொஞ்ச நேரத்துல கறி ஆக போகுது.
அவன் இருக்கிறது அங்கே ஆடு இருக்கா?
இல்ல, இங்க நம்ம ஊருக்கு
இல்லை, இங்கே வந்து தான். குடு குடுப்பா. ஆடு குடுப்பா.
அத்தா ஆ வாங்கிக்கோ.
No no. சரி சரி சரி, ஆ சரி. சரி, அப்பா பேசு. ஆ, கொடு, ஆடு கொடு.
வர மாட்டேங்குதா?
கால் வலிக்குது.
ஆ? அது இந்த ஆடு.
சாமி ஊர்வலம் 3-4 மணி ஆகும் முடியறதுக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த எரிசோறு எரிஞ்சிட்டு குறி சொல்லுவாங்க. இப்போ வந்து நாங்கள் சாமிக்கு மாலை போட போகிறோம்.
தூக்கிக்கிறியா தம்பி? சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம்.
யார் வர சொல்லு மாமா.
ஏ ஆறுமத்தை கூப்பிடுறான் சுந்தரம், ஆறுமத்தை கூப்பிடுறான், இவங்களுக்கு துண்ணூறு கொடுக்க சொல்றான்.
இப்போ வீட்டுக்கு வீடு வெட்டுற கெடாவை வந்து ஊருக்கு எடுத்துகிட்டு வந்து அங்கே சமைச்சு பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்குலாம் கொடுப்போம். இப்படி தாங்க கெடா வெட்டு எங்கள் ஊரில் நடக்கும்.